பார்வதி வீட்டுக்கு விஜயா வராங்க. வந்த விஜயாவும், என்ன பார்வதி அளவுக்கு மிஞ்ச எங்க சந்தோஷத்துல இருக்க ஸ்வீட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லாருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா விஜயா அப்படின்னு சந்தோஷமா பார்வதி சொல்றாங்க. நீ இப்படியெல்லாம் ஒரு நாளும் சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது இத்தனை வருஷத்துலன்னு சொல்ல, ஆமா இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நீ பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்ல, அப்படின்னு விஷயம் இருக்குன்னு சொல்லும்போது சிவன் வராங்க. சிவனை பார்த்ததுமே இங்க பா அங்க நின்றுகிட்டு இருக்க விஜயோடைய முகம் சடனா மாறுது. என்ன நீ சொன்னது இதுதான் காரணமானு அங்க பார்வதியை பார்க்க, இரு விஜயான்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ஆரம்பிச்ச இந்த சேனல் இன்னைக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கு. எல்லாருமே எங்க கதையை விரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு இங்க சிவனுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு அங்க பார்வதியை சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயாவுக்கும் சிந்தாமணிக்கும் பயங்கர கோபம் வருது. மாஸ்டர் என் பொண்ணு முக்கியமான விஷயம்னு சொல்லி வெளியில போகணும்னு கூப்பிட்டா நான் போயிட்டு வரேன் மாஸ்டர் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சிந்தாமணி விலகி போக, சிந்தாமணி இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே, எனக்குமே இங்க இருக்க பிடிக்கல, ஏதாவது சொல்லிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு விஜயா நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மீனா வராங்க. மீனாவை பார்த்ததுமே இங்க விஜயோட முகம் சடனா மாறுது. என்ன விஜய், என்ன மீனா பூ கொண்டு வந்தியான்னு சொல்லி கேட்க, ஆமா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு விஜயா வந்துட்டு மீனாவை பார்த்ததும் அந்த இடத்த விட்டு போக, மீனா உனக்கும் விஜயாவுக்கும் ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு சொல்றாங்க. வந்தவங்க எல்லாருமே ஸ்வீட் சாப்பிட்டு அந்த இடத்த விட்டு போகவும் செய்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டின்னு சொல்ல, விஜயா சொன்னா நீ வீட்டை விட்டு போயிட்டேன்னு சொல்லி, ஏமா நீ வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு அங்கே பார்வதி கேட்குறாங்க. அதை விடுங்காண்டி அப்படின்னு சொல்லி இங்கே தடுத்து நிறுத்துறாங்க. சரி மீனா, இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள விஜயாவே இங்கேருந்து கிளம்பி போயிட்டான்னு சொல்ல, என்னம்மா என்ன என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே பார்வதியும் வந்துட்டு, இல்லை என்னுடைய பையன் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ ஊருக்கு வர போறான்னு சொல்லதும், இதை கேட்டதும் மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷம் ஆண்டி, ரொம்ப வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வராங்களேன்னு சொல்லும்போது, ஆமா மீனா அப்படின்னு பார்வதியும் சொல்ல, நாளைக்கு முத்துவை கூட்டிட்டு வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது இங்க பார்வதி ரொம்ப கவலையா இருக்க, ஏன் ஆண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்ல, விஜயா தான் எப்போதும் என் சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் என் கூட இருப்பான். எப்ப இவர் கூட நான் பழக ஆரம்பிச்சேனோ அப்போதுலேருந்து அவளுக்கு என்னை பத்தி தப்பான அபிப்பிராயம் தான் வந்திருக்கு. அவ பேசுறது கூட சரியில்லைன்னு சொல்ல, உங்களுக்கு தான் எங்க அத்தையை பத்தி தெரியும்ல, நீங்க தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்கன்னு மீனா பார்வதி கிட்ட சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்வதி இருக்க சிவனும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் இங்க மீனா வந்துட்டு முத்துவை பாக்குறதுக்காக போறாங்க. முத்துவை வந்துட்டு மீனா தேடி வந்ததுனால முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா போன விஷயத்த சொன்னதுமே முத்துவுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரி மீனா நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, சரி நீங்க மீனாவும் சொல்லிடுறாங்க. வீட்டில் வந்துட்டு இங்கே தடபுடலான விருந்து எல்லாத்தையுமே பார்வதி ரெடி பண்ணிட்டு இருக்க, மீனா வந்துட்டு இங்கே பார்வதிக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே ஃபாரின்லேருந்து அவங்க பையனும் வந்து இறங்க, இதை பார்த்த முத்துவும் வெளில கூட்டிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா இத்தனை வருஷமா உன்னை பிரிஞ்சிருந்திருக்காங்க, இதுக்கப்புறமாவது நீ உங்க அம்மா கூட கொஞ்ச நாளாவது இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு அங்கே பார்வதியுடைய பையனும் இங்கே தலையாட்டும் போது உடனே அவரும் அவங்க அம்மா பக்கத்தில் போயிட்டு இங்கே சந்தோஷமா பேசிகிட்டு இருக்கும்போது சிவன் வராங்க. சிவன் வந்ததை பார்த்ததுமே வாங்க உள்ளன்னு சொல்லிட்டு எங்கள் அந்த பார்வதி கூப்பிட உள்ளே வர சிவனும் வந்துட்டு அங்கே அவங்க பையனை பார்க்குறாங்க. எப்படிப்பா இருக்குன்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லும் போது நீ நல்லா தானே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னது எல்லாருமே இங்கே சிவனை ஒரு மாதிரி பார்க்க, என்னாச்சு அங்கே ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்கன்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க மீனாவும் கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லி இங்கே வரத்துக்குள்ள பின்னாடி போலீஸ் வந்துட்டு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. போலீஸோட சிவன் வந்து நிற்கிறத பார்த்து அத்தனை பேருக்கும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. முக்கியமா இங்க பார்வதிக்கு, யார் இவங்க, எதுக்கு இவங்க இங்க எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க பார்வதி அப்படின்னு இங்க சிவன் சொல்றாங்க. என்ன எதுக்கு என்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, உங்க பையனை வரவழைக்கிறதுக்காக தான் நான் இவ்வளதையும் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, என்ன அப்படின்னு அதிர்ந்து போன இங்க முத்துவும் மீனாவும் சிவனை பார்க்க, ஆமா நான் யோகா கிளாஸ்க்கு வந்தது எல்லாத்துக்கும் காரணம் இந்த குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக தான் சொல்லும்போது இதை கேட்ட பார்வதி தன் பையன் கையை இறுக்கி பிடிச்சிட்டு, இல்லை விடமாட்டேன், என் பையனை நான் எந்த காரணத்தை கொண்டு விடமாட்டேன், நீ என்னை நல்லா ஏமாத்திட்டலன்னு சொல்லி பார்வதி சிவனுடைய சட்டையை பிடிச்சு இங்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள அங்க மீனாவும் முத்துவும் பார்வதியை வந்து ஒரு பக்கமா தடுத்து நிறுத்தவும் செய்யறாங்க. ஆண்டி விடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிடிக்கிறது மட்டும் இல்ல, யார் நீங்க, எதுக்காக இங்க வந்து இங்க ஆண்டியை வந்துட்டு இப்படி மனசெல்லாம் குழப்பி விடுறீங்க அப்படின்னு எங்க முத்து ஒரு பக்கம் இங்க கேள்வி கிளப்ப, அப்பதான் சிவன் தன்னை பத்தின விஷயத்த சொல்றாரு. இதோ நிக்கிறானே இவன் தான், இவன் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ல இங்க உள்ள வர வேண்டியவன். ஆனா ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அதுல இருந்து தப்பிச்சது மட்டும் இல்லாம அதனால அந்த ஆள் இறந்து போகவும் செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய பையனை வந்துட்டு இந்த ஊர்ல வச்சிருந்தா பெரிய ஆபத்து வரும்னு சொல்லி இதோ நிக்கிறாங்களே இந்த பார்வதி தான். அதுக்கப்புறம் தன்னுடைய பையனை ஃபாரினுக்கு அனுப்பி வச்சு இது நாள் வரைக்கும் ஊருக்கு வரவிடாம தடுத்துட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் இந்த கேஸ் எப்போதுமே பெண்டிங்ல இருந்துச்சு. இப்பதான் இந்த கேஸை எடுத்து நடத்தவும் செஞ்சேன். அந்த குற்றவாளியை பிடிக்கணுன்றதுக்காக தான் இதோ இந்த அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பழக ஆரம்பிச்சேன். அப்பதானே அவங்க பையன் ஊருக்கு வருவாரு, அதுதான் என்னுடைய பிளான் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் இப்படி சொன்னதை கேட்டதும் பார்வதி கதறி அழுகுறாங்க. என் பையனை நான் விடமாட்டேன், அவனை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்போ செத்து போனவருடைய குடும்பத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட உடனேயே அங்க பார்வதியும் சரி அங்க பார்வதி எல்லாருமே அதிர்ச்சி போய் அதிர்ச்சியாய் நின்று நின்றுட்டு இருக்கவும் செய்றாங்க. இப்ப இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு பதில் இந்த பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுல தான் இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சிவன் சொல்லும்போது இந்த பையனை கைது பண்ணி கூட்டிட்டு போகும் சொல்றாங்க. அந்த நேரத்துல எங்க மீனா வந்துட்டு, நீங்க இப்படியெல்லாம் ஒரு விஷயத்த நம்பிக்கை துரோகமா அதை நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு. ஒருத்தவங்களுடைய நம்பிக்கையை சீர்குலைச்சு அவங்க பையனை வரவழைச்சு இந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல, என் பையன் பண்ணது தப்பு தான், ஆனா அதுக்காக அவன் தண்டனை அனுபவிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனது உண்மைதான், ஆனா அந்த ஆக்சிடென்ட்னால அவர் சாகல, அவர் கழுத்தை பிடிச்சு ஒரு பொண்ணு கொலை பண்ணதை என் பையன் கண்ணால பாத்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா கதை சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, உண்மையதான் சார் சொல்றேன், அதனால அவனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் அவனை நான் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஃபாரினுக்கு அனுப்பி வைக்கவும் செஞ்சேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் இப்போவாது இங்க ஆண்டி சொல்றதை கேட்கலாம்ல, இத்தனை நாளா அவங்க கூட பழகிருக்கீங்க, அந்த ஒரு விஷயத்துக்காவது நீங்க இதை கேட்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமா உனக்கு அந்த பொண்ணை ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி சிவன் அவங்க பையன்கிட்ட வந்து கேள்வி கேட்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு சார்னு சொல்றாங்க. ஏன் உன்னால அதை அவங்கள வந்துட்டு ஞாபகப்படுத்தி இங்க வரைய சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க, கண்டிப்பா அப்படின்னு அவங்க பையனை சொல்ல, அப்போதான் இங்க டிராயிங் பண்றவரை வர சொல்றாங்க. கரெக்டா இவர் சொல்ற மாதிரி ஒன்று ஒன்னே வரைஞ்சு காட்டவும் செய்றாங்க. வரைஞ்சதுக்கு பிறகு இங்க ரோஹிணியுடைய உருவம் தான் அந்த டிராயிங்ல வரவும் செய்து. இதை பார்த்ததுக்கு பிறகு முத்து மீனான்னு எல்லாருமே அதிர்ந்து போக, ரோஹிணி அப்படின்னு இங்க பார்வதி வந்து வாயை பிளக்க, இது அந்த மாஸ்டருடைய மருமகளாச்சே அப்படின்னு சொல்றாங்க. யாரு இந்த ரோஹிணி? பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த ப ஒருத்தரை கொலை பண்ணதை நீ பாத்தியான்னு சொல்லி கேட்க, ஆமா நான் பார்த்த முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே போலீஸே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியானாலும், ஆமா இந்த பொண்ணு எதுக்காக அவரை கொலை பண்ணணும், சரி சீக்கிரமா நான் டீட்டெயில்ஸ் தரேன், அதுபடி இங்க விசாரணை நடத்துங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஃபேமிலியில இருக்கவங்கள இங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்போ செத்து போன சேகருடைய அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே இங்க வந்துடுறாங்க. நீங்களா அப்படின்ற மாதிரி இங்க வந்து நிக்கிற முத்து வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்து அதிர்ச்சியில கேள்வி கேட்க, ஆமான்ற மாதிரி ஆமா நீங்க என்ன முத்துன்னு சொல்லிங்க கேக்குறாங்க. இல்ல இதுல இறந்து போனது அதான் கிறிஷோட அப்பா தான் இறந்ததுன்னு சொன்னதுமே மீனாவுக்கு பகீர்னு தூக்கி போடுங்க. அப்போ சொந்த சொந்த கணவனையே கொலை பண்ணிட்டு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு இப்படிப்பட்ட டிராமாவை நடத்திட்டு இருக்காளா ரோஹிணி அப்படின்னு இங்க வெளிப்பிதிங்க நிக்க, இந்த பொண்ணு தான் கொலை பண்ணதா சொல்றாங்கன்னு அங்க வர போலீஸ் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே போட்டோவை காட்ட, அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அதிர்ச்சி அது அதிர்ச்சியில இது கல்யாணி ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு கல்யாணி அப்படின்னு கேட்க, ஆமா இவ தான் என் தம்பி பொண்டாட்டி, இவ பேரு கல்யாணி, இவளுடைய பையன் தான் கிறிஷு, அன்னைக்கு கூட கோவில்ல பார்த்தோமேன்னு சொல்லி அவங்க உண்மையை உடைக்க, என்ன மீனா இவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தலையை சுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல விஜயாவே இங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. தான் பையன் வந்திருக்கான்னு சொன்னதுனால கேள்விப்பட்டு விஜயா வந்ததுக்கு பிறகு விஜயாவுக்கும் அந்த வீட்டுல இருக்க எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு ரொம்ப அதிர்ச்சியில நிக்கிறதாங்க. அப்போ வந்திருக்கவங்க வந்துட்டு போலீஸ் வந்துட்டு இந்த பொண்ணை உடனே கூட்டிட்டு வரணும்னு சொன்னதுக்கு பிறகு ரோஹிணியை வந்துட்டு இந்த வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. ரோஹிணி வந்ததுக்கு பிறகு அந்த ரோஹிணியை பார்த்த அதிர்ச்சி, அதுவும் ஃபாரின்ல இருக்கான்னு சொன்னாங்க, ஆனா இங்கேதான் இருக்காளான்னு அங்க அவளை போயிட்டு அவங்க சட்டையை பிடிச்சி ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க எங்க சேகரோட அண்ணா அண்ணி ரெண்டு பேருமே. ரோஹிணி அப்படியே அழுதபடி நிக்க, நீ ஒரு கொலையை பண்ணிட்டு அதை மறைச்சது மட்டும் இல்லாம உன்னால ஒருத்தர் இங்க தான் அம்மாவை கூட பார்க்க வர முடியாம இத்தனை நாள் ஜெயில இருந்திருக்கான். இப்ப நீ ரெண்டு குடும்பத்துக்கு பதில் சொல்லணும், ஒண்ணு பார்வதி ஆண்டிக்கு, இன்னொன்னு எங்க குடும்பத்துக்கு. ஏன்னா நீ எங்க குடும்பத்துல இருக்க எல்லாரையும் தானே ஏமாத்திட்டு இருந்திருக்க, இதுக்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு சொல்ல, சார் நான் இப்பவே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதியும் சரி, பார்வதி ஒரு கம்ப்ளைண்ட், அப்புறம் விஜயா ஒரு கம்ப்ளைண்ட், விஜயா பையன் மனோஜ் ஒரு கம்ப்ளைண்ட்னு எல்லாருமே ரோஹிணி மேல கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா கொடுக்க தான் செய்றாங்க. எல்லாரையும் ஏமாத்திட்டு எப்படி உன்னால வாழ முடிஞ்சதுன்னு அங்க நிக்கிற மீனா போயிட்டு அவங்கள பிடிச்சு அடிக்கவும் செய்யும், விடுமா நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சிவன் அந்த பொண்ணை பிடிச்சு அங்கிட்டு தள்ளவும் செய்றாங்க. இங்க பாருங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே, நாங்க ஆக்ஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நீங்க எனக்கு பண்ண இந்த நம்பிக்கை துரோகத்தை என் வாழ்க்கையில நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் உங்க பையன் மேல அந்த கேஸ் இருக்க தான் செய்யுது, அதுக்காக நீங்க வந்து ஸ்டேஷனுக்கு வரதான் வேண்டியிருக்கும், அது வரைக்கும் உங்க பையன் ஃபாரினுக்கு போக முடியாதுன்னு சொல்ல, சரிங்க சார் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அங்க இருக்க முத்துவும் சொல்லிடுறாங்க. இதனால பார்வதியும் அப்பாடா ஒரு பிரச்சனையிலேருந்து நமக்கு விடுதலை கிடைச்சதுன்னு ஒரு சந்தோஷம். அதே நேரத்துல பிரச்சனை வந்துட்டு விஜயா குடும்பத்துக்கு ஆரம்பிக்குது. ஏன்னா இப்ப ரோஹிணிக்கு இவ்வளவு பெரிய துரோகம் வந்து ரோஹிணி வந்து இந்த குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்காங்க, அதை ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எங்க விஜயாவும் தயங்கி நிக்க, மீனா இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ஆமாங்க அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்ல, அது கிருஷ காத்தி உன்னை பயமுறுத்தி வச்சிருக்கு மீனா அப்படின்னு சொல்ல, என்னால் அது தெரியலைங்க, அது ஒரு ஒருத்தரை கொலை பண்ற அளவுக்கு போயிருக்குன்னா நிச்சயமா அது சாவுற அளவுக்கு போகாதுன்னு எனக்கு இப்போதானங்க புரியுது. அது சொன்ன கதையெல்லாம் நம்பி நான் ஏமாந்துட்டேன்னு சொல்ல, நீ மட்டும் இல்லை மீனா, மொத்த குடும்பமே ஏமாந்து நிற்கிறோம் இப்போ, அதனால பார்வதி ஆண்டி குடும்பம் தானே பாதிக்கப்பட்டிருக்கு பாவம். இப்போ இதனால இவருமே வெளியே போக முடியாத சூழ்நிலை பாத்தியா, இதனால யார் யாருக்கு பிரச்சனைன்னு இந்த பார்லர் அம்மாவை சும்மாவே விடக்கூடாது, கேஸ் மேலே கேஸ் போட்டு அது பல வருஷத்துக்கு வெளியே வர முடியாது உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்ல, பாவங்க கிருஷ் அப்படின்னு சொல்ல, கிருஷி பாவம் தான் மீனா, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவனுக்கு இனி நாம இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது அவனுக்கு நீங்க இருக்கீங்களா, அவனையெல்லாம் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு அந்த வீட்டு வாசப்படி ஏறினீங்க அப்புறம் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், இல்லைன்னா உங்க மொத்த பேரையும் வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்றாங்க. இப்ப எதுக்கு விஜய் அப்படி பேசுறேன்னு சொல்ல, அவ பெத்த பையனுக்கு இவங்க ரெண்டும் இதுங்க ரெண்டும் அம்மா அப்பாவா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டுங்கன்னா அப்ப அந்த வீட்டுக்குள்ள இதுங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி மீனா நம்ம அப்பா கிட்ட பேசிக்கலாம்னு சொல்ல, உங்க அப்பாவும் இதுக்கு சம்மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இங்க நினைக்கிற முத்துவும் மீனாவும் வந்துட்டு எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல விஜயாவுக்கு அதுங்களை வந்துட்டு உள்ள கூட்டிட்டு வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணமும் இருக்கு, அதே நேரத்துல ரோஹிணிக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்கு.